அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும், முருகன் நம்மளுடைய பூஜையில் எப்போதுமே நிலைத்து இருக்கணும் நம்ம இல்லத்தில் அப்படின்னு இந்த பொருள் பூஜையில் கட்டாயமாக இருக்க வேண்டும். எந்தெந்த பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முருகர் வந்து நம்ம இல்லத்தில் இருந்தாலே நமக்கு வந்து சுபிட்சம் நம்ம இல்லத்தில் உண்டாகும். நமக்கு தேவையில்லாத வீண் விரைய செலவுகள் வராது, தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு வராது. இப்போ முருகர் நம்ம இல்லத்தில் எப்படி எப்படி நம்ம நிலைத்து இருக்க வைக்க வேண்டும் அப்படின்னா, அவருக்கு உகந்த பொருள் நம்மளுடைய பூஜையில் இருக்க வேண்டும். எந்தெந்த பொருள் நமக்கு இருக்க வேண்டும் அப்படின்னா, முதலாவதாக இருக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, எல்லோருடைய வீட்டிலும் கட்டாயமாக முருகன் படத்திற்கு கிட்ட மயில் இறகு வைக்க வேண்டும். மயில் இறகு எதற்காக வைக்க வேண்டும் அப்படின்னா, முருகருடைய வாகனம் மயில் தான். மயில் நம்ம இடத்துல வந்து வைக்க முடியாது. அதனால் மயில் இறகு நம்ம வைக்கலாம். மயில் இறகு வைக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய பணம் வந்து வீண் விரைய செலவுகள் வராமல் பணத்தை ஈர்க்கின்ற சக்தி வந்து அந்த மயில் இறகுக்கு இருக்கின்றது. அந்த பணத்தை வந்து பெருக்கி கொடுக்குற சக்தி வந்து மயில் இறகுக்கு இருக்கின்றது. அதனால் மயில் இறகு நம்ம பூஜையில் வைப்பதனால முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும், நம்ம பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால் மயில் இறகு கட்டாயமாக வைக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது பொருள் எந்த பொருள் அப்படி என்றால், இந்த ஒன்று கட்டாயமாக நம்ம பூஜையில் இருக்கணும். என்ன அது அப்படின்னா, கந்த சஷ்டி கவசம் புத்தகம். யாருடைய பூஜையில் கந்த சஷ்டி கவசம் புக்கு இருக்கின்றதோ அங்கே முருகன் 100% இருக்கிறார். கந்த சஷ்டி கவசம் புக்கு தான் முருகருக்கு உகந்தது. முருகரை வந்து நம்ம வீட்டில் இருக்க வைக்கணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் புக்கு மிகவும் அவசியம். புத்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் படிங்க. மாதம் ஒரு முறையாவது நீங்கள் கந்த சஷ்டி கவசம் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க, பாடல்களாக பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப அவசியம் கந்த சஷ்டி கவசம் புக்கு. நமக்கு நிறைய இருக்கின்றது. சண்முக கவசம் இருக்கின்றது, வேல்மாறல் இருக்கின்றது, நிறைய இருக்கின்றது. இருந்தாலும் நமக்கு முக்கியமாக இடம் பெற வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா கந்த சஷ்டி புத்தகம் தான். அந்த புத்தகம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது முருகரே வந்து பாட வைத்த பாடல் அப்படிங்கிறது நமக்கு புராண கதையில் சொல்லியிருக்கின்றது. அதனால வந்து நீங்கள் கந்த சஷ்டி கவச புக்கு வாங்கி வைப்பது முருகருடைய அருளும் கிடைக்கும், முருகரை நம்ம வீட்டில் இருக்க வைக்கவும் நம்மளால் முடியும். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னா முருகனுடைய படத்துக்கிட்டே நீங்கள் வைக்கணும். அதாவது ஒரு கிண்ணத்தில் வந்து விபூதி வைக்கணும், இன்னொரு கிண்ணத்தில் வந்து சந்தனம் வைக்கணும், இன்னொரு கிண்ணத்தில் குங்குமம் வைக்கணும். இது வந்து முருகனுடைய படத்துக்கிட்ட நீங்கள் வைக்கணும். நம்ம பூஜையில் எல்லார் வீட்டில் கட்டாயமாக வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாம் வச்சுருப்போம். இருந்தாலும் நீங்கள் முருகன் கிட்ட எப்போதுமே விபூதி, சந்தனம், குங்குமம் அந்த மூன்றுமே நீங்கள் வந்து வைக்கிறதுனால முருகனுடைய அருள் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வந்து அந்த குங்குமம், அந்த விபூதி, அந்த சந்தனம் வந்து முருகருக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம்.
முருகருக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தலாம், இல்லை சுவாமி படங்களுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம வைக்கிறது வேற இருக்கும், சுவாமிக்கு வைக்கிறது வேறையாக இருக்கும். அதாவது சந்தன குங்குமம் வந்து நம்ம வந்து சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம தனியாக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குங்குமம் வந்து நீங்கள் பூஜையில் வச்சுக்கோங்க. சுவாமிக்கு வைக்கிறதையும் நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கு முன்னாடி, முருகனுடைய படத்திற்கு முன்னாடி அந்த சந்தனமும் விபூதி குங்குமம் வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருங்க. இல்லை ஒரு தட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அதை வந்து நீங்கள் எப்போதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் சுவாமி படத்திற்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வைப்பீங்க பார்த்தீங்கன்னா, அப்போது பயன்படுத்தலாம். நிலைவாசலுக்கு அதை பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம ஓப்பனில் வச்சுருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த விபூதி வாசனை நமக்கு வந்து சுவாமிக்கு நல்லா அந்த மனம் இருக்கும், சந்தன வாசனை நல்லா மனம் இருக்கும். ஏன்னா விபூதிலையும் சந்தனத்தில் தான் முருகர் வந்து இருக்கிறார். ஏன்னா அவருக்கு உரியது விபூதியும் மற்றும் சந்தனமும் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் என்ன, பன்னீர் நம்ம வீட்டில் கட்டாயமாக இருக்கணும். முருகனுக்கு ரொம்ப பிடித்தது பன்னீர். அந்த வாசம் இருக்குது பார்த்தீங்கன்னா, பன்னீரோட கமகமன்னு மனம் வந்து முருகருக்கு மிகவும் பிடித்தது. அந்த பன்னீர் வந்து நம்ம சுவாமியோட படம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கிளாத்தில் வந்து அந்த பன்னீர் டிப் பண்ணி நீங்கள் தொடச்சி விடணும். அதாவது நம்ம அபிஷேகம் செய்கிறதுக்கு சமமாகும். நம்ம வந்து பன்னீர் அபிஷேகம் நம்ம பண்ணுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து செல்வங்களும் பெருகும், அடுத்து முக்கியமாக உடல் ஆரோக்கியம் பெறும், உடல் வலிமை பெறும். நிறைய பேர் வந்து சோம்பேறித்தனமாலாம் இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பன்னீரால் டிப் பண்ணி டிப் பண்ணி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஏன்னா பன்னீர் அபிஷேகம் முருகருக்கு செய்வது அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து பன்னீர் வந்து வச்சு நீங்கள் வந்து சுவாமி படங்களை தொடச்சி எடுக்கும்போது இந்த பன்னீரை வைத்து நீங்கள் தொடச்சி எடுங்க, ரொம்ப நல்லது. நல்லா வாசமும் இருக்கும், முருகருக்கும் உகந்தது பன்னீர். இந்த பொருள்கள் கட்டாயமாக நம்ம பூஜை நிலை அன்றாட இருக்க வேண்டும். அடுத்து மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, முருகனுக்கு எப்போவுமே நீங்கள் வழிபாடு செய்யும்போது எதுலையா ஒன்றில் தேன் வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒன்று பாலும் தேனும் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தேன் பாட்டில் சின்னதில் பூஜையில் தினமும் அதை வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த தேனை வந்து நீங்கள் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து படிக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க விளையாட்டுத்தனமாக படிக்க மாட்டாங்க இல்லையா. அதாவது சின்ன பசங்க, எல்கேஜி படிக்கிற பசங்க, ஒரு 5th ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கிற பசங்க ஃபுல்லாக விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த பசங்கள்லாம் படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ்க்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேன் வந்து குழந்தைங்க நாக்கில் வந்து நம்ம தடவி விட்டோம் அப்படின்னா குழந்தைங்கள் வந்து நல்ல ஞானத்தோட நல்ல அறிவாக இருந்து படிக்க ஆரம்பிப்பாங்க, சொன்னோடி கேட்பாங்க. ஏன்னா சின்ன பசங்க வந்து எப்பவுமே விளையாட்டு புத்தியாக இருப்பாங்க, பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த பிடிவாத குணம் போகுவதற்காக சுவாமிக்கு முன்னாடி, அதாவது முருகருக்கு முன்னாடி அந்த தேன் சின்ன பாட்டில் கூட வாங்கி வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதை அன்றாட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூனில் எடுத்து குழந்தை நாக்கில் வந்து தடவி விடுங்க. அவங்க ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, ஆயுளுடனும் இருப்பாங்க, அவங்க நல்லா கல்வியெல்லாம் நல்லா ஞானம் பெற்று இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது தேன். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைப்பவர்கள் தேன் சாப்பிடலாம். தினமும் ஒரு ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் சாப்பிடலாம், சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
முருகன் கிட்ட வைக்கிற எல்லா பொருளுமே நமக்கு பொக்கிஷமான பொருள் மாதிரி தான். அந்த முருகன் பாதத்துக்கிட்ட வச்சு வர்ற பொருள் எல்லாமே நமக்கு வந்து நன்மைகள் கொடுக்கும், நமக்கு வேண்டியதை நமக்கு கொடுக்கும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி வைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, இப்போ முருகனை வந்து நம்ம தினமும் அன்றாட வழிபாடு செய்பவர்கள் ஏராளமானவர் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க, அது நடக்கவே மாட்டேங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்ம வந்து முருகரை வந்து நம்ம வீட்டில் இருக்க வச்சு நம்மளுடைய வேண்டுதலை வந்து சீக்கிரமாக நடத்தி வைப்பதற்காக நம்ம வந்து நாணயம் முடித்து போட்டு வைக்கணும். நாணயம் முடித்து சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து நடக்கும். மஞ்சள் நிற துணியில் 6 ரூபாய், அதாவது 1 ரூபாய் நாணயமாக 6 ரூபாய் வைத்து அல்லது 11 ரூபாய் வைத்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி முருகனுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சிடணும். வைத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து என்ன வேண்டுதல் வச்சுருக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். எந்தெந்த வேண்டுதல் நம்ம வைத்தோம் நம்ம நாணயம் முடிச்சு போட்டு வைப்பது நமக்கு சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு எல்லா வேண்டுதலுக்கும் நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக, திருமணத்திற்காகலாம் வழிபாடு செய்யும்போது சீக்கிரம் நமக்கு அந்த வேண்டுதல் வந்து நடக்கும். தொழில் வைத்திருப்பவரும் சரி, நம்ம தொழில் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரி, நாணயம் முடிச்சு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நாணயம் முடிச்சு பண்ணுவது ரொம்ப நல்லது. முருகனை இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் எப்போதுமே அவரை இருக்க வைக்க முடியும். அடுத்து அவரை இருக்க வைப்பதற்கு அன்பு தான் ரொம்ப முக்கியம். அன்பால் தான் அவரை கட்டி போட்டு நம்ம வைக்க முடியும். நம்ம முருகர் மேலே அன்பு அதிகமாக, நம்பிக்கை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவர் நம்மளை விட்டு எப்போதுமே விலக மாட்டார். அவர் நம்ம கூட இருந்தார் அப்படின்னா நமக்கு எந்த கவலையும் வராது, எந்த சோதனையும் வராது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே வரும். முருகர் நமக்கு நிழல் போல இருந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சிருப்பாரு. நமக்கு வந்து தலைக்கு மேலே வர பிரச்சனைகளை அவரே சரி செய்து கொடுத்துருவாரு. நம்ம சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த பிரச்சனை நமக்கு வந்து நல்ல ஒரு பாடத்தையும் நல்ல அறிவையும் தான் கற்றுக் கொடுக்கும். நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்க அப்படின்னா அது பாசிட்டிவாக போய் தான் முடியும். ஐயோ எனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, எனக்கு எதுக்கு இந்த கவலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப ப்ரெஷராகவே தான் இருக்கும். அதனால முருகர் ஏதாவது சின்ன சோதனைகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை நீங்கள் சரி செய்ய முயற்சி பண்ணுங்க. முருகர் வந்து நம்மளை தட்டி கொடுப்பார், நமக்கு தோள் கொடுப்பார். நிச்சயமாக அவர் வந்து நம்மளை கைவிடவே மாட்டார், கைப்பிடிச்சிட்டு தான் இருப்பார். அதனால் நம்மளுக்கு வந்து எல்லா வித பிரச்சனையும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஈஸியாக நீங்கள் சரி பண்ணணும். முருகர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் ஈஸியாக சரி பண்ணணும். முருகர் நம்மக்கிட்ட தான் இருப்பார். நம்மளுடைய நிலைவாசல் எப்போதுமே ஓம் அப்படிங்கிறதோ அல்லது பூஜை அறை கதவுலையோ நம்ம ஓம் அப்படிங்கிறதோ அல்லது பூஜை அறையில் நம்ம செவற்றில் கூட ஓம் அப்படிங்கிறது எழுதுறது ரொம்ப நல்லது. விபூதியாலையும் மஞ்சளாலையும் சந்தனத்தாலையும் நமக்கு என்ன முடியுதோ அதை வைத்து நம்ம எழுதி கொள்ளலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.